இந்த தீபாவளிக்கே நான் தான் ராஜா. என் இனிப்பு இல்லாம என்ன கொண்டாட்டம்? ஹேய்! என் மொறுமொறுப்பான சத்தம் கேட்காம ஒரு டீ கூட உள்ள போகாது.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. என்ன போட்டு அழகு பாக்குறதுல தான் தீபாவளியே இருக்கு.
<laughs> நான் வெடிச்சாதான்டா ஊருக்கே தீபாவளி. நீங்கெல்லாம் சும்மா. கொண்டாட்டத்தை ஆரம்பித்து வைப்பதே நான் தான்.
நான் இல்லாம இவ்ளோ ஸ்வீட் சாப்பிட முடியுமா?
ஐயையோ, பொறி பட்டுடுமே, காப்பாத்துங்க. ஆஹா, பாத்தியா?
நான் தான் கெத்து. நான் தான் ஜெயிச்சேன்.
இல்ல, நான் தான்.
சரி, இந்த விளக்கு கிட்டயே கேப்போம்.
யாரும் தனி ஹீரோ இல்ல. நாம் அனைவரும் சேர்ந்து அன்பை பகிர்வதுதான் உண்மையான தீபாவளி.